Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் மூன்று மணி நேரத்தில் சிறுநீரக கல் கரைய மருத்துவம் பார்ப்போம். சிறுநீரக கல் என்பது இன்றைக்கு அனைவரையும் தாக்கக்கூடிய நோயாக இருக்கிறது. சிறுநீரில் உள்ள கிறிஸ்டல் எனப்படுகிற உப்புக்கள் ஒன்று திரண்டு சிறுநீரக பாதையில் கற்களாக உருவாகின்றது. இது வலியை ஏற்படுத்தாத வரை யாரும் இதை கண்டுபிடிப்பதில்லை. சிறுநீரகத்தில் கல்லிருந்து அது சிறுநீர் பாதை வழியாக நகர்ந்து வெளியேறும் பொழுதுதான் பிரச்சனை ஏற்படுகிறது. இது சிறுநீர் குழாயில் அடைப்பை ஏற்படுத்தும் பொழுதுதான் வலி கடுமையாகும். சிறிய கற்களாக இருந்தால் வலி எரிச்சல் இல்லாமல் வெளியேறிவிடும். சிறுநீரில் வெளியேற முடியாத பெரிய கற்கள் தான் வலியை ஏற்படுத்துகின்றன. முதலில் முதுகில் வலி ஆரம்பித்து அது முன்பக்கம் வயிற்று பகுதிக்கு மாறி அடி வயிற்றில் வலி ஏற்படும். போதுமான தண்ணீர் அருந்தாமல் இருப்பது சிறுநீர் கற்கள் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் நான்கு முதல் ஐந்து லிட்டர் வரை தண்ணீர் அருந்துவது மிகவும் முக்கியம். இதற்கு வெறும் மூன்று மணி நேரத்தில் சிறுநீரக கல் வெளியேற மருத்துவம் பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
கால் கிலோ beans வாங்கி வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கொட்டையை நீக்கிவிட வேண்டும். பின்னர் ஒரு லிட்டர் தண்ணீரில் பீன்ஸை போட்டு இரண்டு மணி நேரம் கொதிக்க வைக்க வேண்டும். இந்த இரண்டு மணி நேரம் ஸ்டவ் சிம்மில் இருந்தால் போதும். பின் இதை மிக்சியில் போட்டு கூலாக அரைக்க வேண்டும். இதை வெறும் வயிற்றில் குடித்துவிட வேண்டும். இதை குடித்த அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இந்த மூன்று மணி நேரத்தில் மூன்று லிட்டர் தண்ணீரை குடித்து விட வேண்டும். அதாவது இந்த beans ஜூஸை குடித்த அடுத்த மூன்று மணி நேரத்தில் மூன்று லிட்டர் தண்ணீர் குடித்து விட வேண்டும். அடுத்த மூன்று மணி நேரத்தில் அதிக சிறுநீர் வெளியேறும். எவ்வளவு பெரிய கற்களாக இருந்தாலும் மூன்று மணி நேரத்தில் கரைந்து வந்துவிடும். நன்றி, வணக்கம்.